மூணார் அரசு பள்ளியில் நடைபெற்ற துணை மாவட்ட கலை நிகழ்ச்சியில் சிறந்த பள்ளிக்கூடத்திற்கான விருது பெற்ற மூணார் லிட்டில் ஃப்ளவர் பெண்கள் உயர்நிலைப் பள்ளி தலைமையில் மூணாறில் ஊர்வலம் நடத்தப்பட்டது. மூணார் RO ஜங்ஷனில் தொடங்கிய ஊர்வலம் மூணார் மசூதி அருகே நிறைவு பெற்றது. கடந்த நவம்பர் 3, 4, 5 தேதிகளில் மூணார் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடத்தப்பட்ட மூணார் துணை மாவட்ட அளவிலான பள்ளிக்கூடங்களுக்கான கலை நிகழ்ச்சியில் துணை மாவட்ட அளவில் சிறந்த பள்ளிக்கூடத்திற்கான விருது பெற்ற மூணார் லிட்டில் ஃப்ளவர் பெண்கள் உயர்நிலைப் பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள் தலைமையில் மூணாறில் ஊர்வலம் நடத்தப்பட்டது. பொது கலை நிகழ்ச்சியில் இரண்டாவது இடமும் பள்ளிக்கூடத்திற்கு கிடைத்துள்ளது. இந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் விதமாக மூணார் டவுனில் ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் தலைமையில் ஊர்வலம் நடத்தப்பட்டது. மூணார் ரீஜனல் அலுவலகம் அருகிலிருந்து தொடங்கிய ஊர்வலம் மூணார் பெரியவார ஸ்டாண்டில் நிறைவு பெற்றது.
மூணார் உப மாவட்ட கலை விழாவானது இந்த மாதம் 3, 4, 5 தேதிகளில் GVHS மூணாறில் வைத்து நடைபெற்றது. இதில் எம் சிறுமலர் பெண்கள் உயர்நிலை பள்ளியிலிருந்து 284 மாணவ மாணவிகள் பங்கு பெற்றனர். எம் பள்ளியானது தமிழ் கலை விழாவில் பெஸ்ட் ஸ்கூல் அவார்டை வென்றுள்ளது. மேலும் பொது இனப்பிரிவில், அதாவது ஜெனரல் ஐட்டம், அதில் இரண்டாவது இடத்தை பெற்றுள்ளது. இதில் 35 இனங்களில் எம் மாணவ மாணவிகள் முதலிடத்தை வென்றுள்ளார்கள். இதை பாராட்டும் விதமாக இன்றைய தினம் மூணார் டவுனில் ராலி நடத்த இருக்கின்றோம்.
நிகழ்ச்சியில் பள்ளிக்கூட தலைமை ஆசிரியை சிஸ்டர் ஹேமா தலைமை வகித்தார். Staff secretary Jayanthi, senior assistant Rajini, ஆசிரியர்களான எலிசபெத், சாந்தி, அம்பலி, வியாகுலமேரி மற்றும் ஏராளமான மாணவ மாணவிகளும் ஆசிரியர்களும் பங்கெடுத்தனர். News bureau, Munnar.